அதாவது அடுத்த கேள்வி என்ன சொன்னால், பிதத் செய்த இமாமை பின்பற்றி தொழலாமா? சுருக்கமா என்ன வழங்கன்னு சொன்னால், ஒரு முஸ்லிமுக்கு பின்னால தொழலாம். சுருக்கம், ஒரு முஸ்லிமுக்கு பின்னால தொழலாம். ஏன்? நம்ம வந்து தொழுகைக்கு ஒருவருக்கு பின்னால தொழ வச்சுக்கிற வரைவிலக்கணம் ரசூலுல்லாஹ் தந்து அதுதான். முஸ்லீமுக்கு நிபந்தனை உதவு எடுத்திருக்கணும். அவன் முஸ்லீம் ஆகினா அவன் தொழுகிறதா இருந்தால் உதவு எடுத்திருக்கணும். மற்றபடி ஒருவருக்கு பின்னால தொழக்கூடாதுன்னு நம்ம சொல்வதாக இருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போன நபராக இருக்கணும். காஃபிராக, முஷ்ரிக்காக, முர்த்ததாக இருந்தால் தொழக்கூடாது. ஏன்? அவர் கொள்கையை விட்டே வெளியே போயிட்டு, இஸ்லாத்தை விட்டே வெளியே போயிட்டார். அப்படி இல்லாத வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? ஒரு முஸ்லீமுக்கு பின்னால தொழலாம். இல்லை
இஸ்லாமுக்கு விரோதமான செயல் செய்கிறவங்க அவங்களை பின்பற்றுறவங்க அவங்களே போல ஒரு குர்ஆன் வசனம்
முன்ன முடிச்சிடலாம். விலங்கல் எப்படி?
இஸ்லாமுக்கு விரோதமான செயலை செய்கிறவங்களை பின்பற்றுறவங்கள அவங்கள போலவங்க தான் ஒரு குர்ஆன் வசனம்.
சரி, அப்படி ஒரு குர்ஆன் வசனம் இல்லை, நான் அதை விளங்கப்படுத்துறேன் அந்த வசனத்தை. சரியா? அப்ப என்ன பாயிண்ட் தெரியுமா? இந்த மாதிரி பிதத்வாதிகளுக்கு பின்னால தொடர விஷயத்தை நீங்க முதலாவது பிதத்வாதி முஸ்லீமா இல்லையா? பிதத்வாதிகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கலாமா? முதலா கேள்வி. சரியா? இதை கூடாதுன்னு சொல்ற வாரவங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை சொல்றேன். சலாம் சொல்லலாமா? அவங்க இறைச்சி கடை நடத்துறாங்க, வாங்கலாமா? சரியா? இப்படியே ஒரு ஃபத்வா லிஸ்ட்ல எடுத்துட்டு வாங்க. சரியா? அவங்களும் தொழுவிக்கலாமா? அவங்களோட ஜனாசா கபர்கள் விஷயத்துல அவங்கள மார்க்கத்துக்கு முரண்டு தெரியும் தான், ரசூலுல்லாஹ்வுக்கு விரோதமானவங்க. நம்ம எங்கட கன்செப்ட்ல எடுக்கிறதா இருந்தா இப்படி ஒரு பட்டியல் எடுத்தா ஒரு முஸ்லீமுக்குரிய எல்லா முஆமலாத்துகளையும் அவங்களுக்கு பின்கால செய்யலாமா? அப்படியே போய் நம்ம ஹஜ் உம்ராண்டு போறோம். இன்றைக்கு வந்து நம்ம கன்ஃபார்மா தெரியும், ஹரமுடைய இமாம்கள் நிறைய பிதத்துக்கள் என்ன செய்யறாங்க, செய்யத்தான் செய்யறாங்க. அவங்களுடைய இஜ்திஹாத் அடிப்படையில் அது சுன்னான்னு அவங்க விளங்கி வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னால தொழலாமா? டோட்டல் கேள்விகள் என்ன செய்யும், அப்படி வந்து நிற்கும். இதனால தான் இந்த நம்மளாக ஒரு அடிப்படை ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துக்கு முரணான செயல் செய்வதற்கு பின்னால் தொழ வேண்டாம் ஒரு ஓர்டர் போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. அப்புறம் ஒரு கேள்வி என்ன செய்யாது, வராது. ஆனா அப்படி இல்லாத டைம்ல பிதத்தை கண்டிச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதத்தை கண்டிச்சுக்கிறாங்க. பிதத்தை மட்டுமா ரசூலா கண்டிச்சுக்கிறாங்க? நிறைய விஷயங்களை கண்டிச்சுக்கிறாங்க. மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் எடுத்து பாருங்க. இப்படி செய்யறவரை கண்டிச்சுக்கிறாங்க, அப்படி செய்யறவரை கண்டிச்சுக்கிறாங்க. கண்டிச்சவருக்கு பின்னால நம்ம தொழக்கூடாது அப்படின்னு ஒரு இடம் வந்துட்டா அவங்களும் மார்க்க விரோதமான செயல் செய்யறவங்க தான், சொல்லி கேட்காதவங்க இருப்பாங்க. தொழக்கூடாதுன்னா இன்றைக்கு யாரும் யாருக்கு பின்னால என்ன செய்யலாது, தொலைலா லிஸ்ட் கன்ஃபார்மா வரும். கன்ஃபார்மாக இன்றைக்கு வந்தே ஆகும். ஏன் ஒவ்வொரு சிலரும் இதை சரி என்று நியாயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில பார்க்கிறோம். நம்ம மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட விஷயம். மார்க்கத்துல உதாரணத்துக்கு வைங்க, இந்த காதுல என்னது இந்த அதாவது அந்த ரிங் போடுறது, இதுக்காக வேண்டி இந்த காதை துளைக்கலாமா அப்படி கேள்வி. ஒரு குரூப் சொல்லுது சைத்தான் வந்து அல்லாஹ்வுடைய ஃபித்ரத்தை மாற்றுவான், அப்படித்தானே, இயற்கையை மாற்றுவான், அவர்களை குஃபுர்ல கொண்டு போய் விடுவான், மிகப்பெரிய பாதக செயல் அல்லாஹ்வுடைய ஃபித்ரால மாற்றுண்டு. இன்னொரு குரூப் சொல்லுது பெண்களுக்கு அலங்காரம் சுன்னா அதை போடுறது நல்லது. இவன் பார்வையில் அவன் லானத்துக்குரியவன். சரியா? அப்படித்தானே, எடுத்த டிரெக்ட்லி எடுத்த மாட்டான், லானத்துக்குரியவன். இவன் என்ன பின்னால் தொழலாமா?
தொழக்கூடாது சட்டப்படி. ஏன்? மார்க்க ரீதியாக அதை அங்கீகரிச்சு அனுமதிச்சு மார்க்கத்தை மாற்றி அல்லாஹ்வுடைய சரக்கு மாற்றமா இப்படித்தான் கொண்டு போகலாம். இப்படி கொண்டு போனால் இந்த நாம எடுத்த முடிவு இது. இப்படி எடுத்தா இவ்வளவு பாதகமான விளைவுகள் ஏற்படும். அதனால முதலாவது விளங்க, ஒருவன் முஸ்லீம் உதுவோடு வைக்கிறான், உழுவோடு செக் பண்ண தேவை, உதுவோடு வைக்கிறான், சரியா? ஒரு முஸ்லீம் உழுவை தான் தொழுவான், பின்னால் நம்ம தொழலாம். ஆனால் ஒரு பிதத்வாதிக்கு பின்னால எப்ப தொழலாம்ன்றது ஒரு நியாயமான கேள்வி. அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம எதை விளங்கணும் என்ற அளவுக்கு குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதை விரும்ப வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன மாதிரி வாழ்றதை விரும்ப வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு பள்ளியில தொழுகை நடக்குது, சுன்னா மரப்படி நடக்குது. அதுக்கு பக்கத்துல ரசூல்லாங்கிற சொன்னதுக்கு மாற்றமான முறையில் சில சில விஷயங்களை செய்யற தொழுகை நடக்குது. அவங்களும் ரசூல்லாங்களோட முரண்படம் நினைக்கல, இப்படித்தான் ரசூல்லா செஞ்சாங்கன்னு நினைக்கிறாங்க. அதான் அவங்களோட பிதத்துக்கான காரணம், இப்படித்தான் செஞ்சாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டுல எது சுன்னத்துக்கு ஏற்றமான இடமோ அதைத்தான் நாங்க கட்டாயம் சாய்ஸ் பண்ணுவோம். சுன்னத்தான ஒரு பள்ளி இருக்கிற டைம்ல பிதஅத்தான பள்ளி ஒருத்தர் தேடி போறாருண்டா அவரோட உள்ளத்துல என்னது சுன்னத்துன்னு விளங்கிக்கட்டு, அதை சுன்னத்தை நினைச்சிட்டு போற வேற, இது சுன்னத்துன்னு தெரியும், இதான் சுன்னா முறை என்று தெரியும், இப்படிதான் ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னு தெரியும், இருந்தாலும் இந்த ஆக்களோட தொலைப்படாதப்பா என்று சொந்த வெறுப்புகளை காட்டிக்கின்னு அங்க போறாராக இருந்தா இவர் என்னது மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை அங்கீகரிக்கிறான்னு அர்த்தம். மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை அங்கீகரிக்கிறான்னு அர்த்தம். மற்றபடி சுன்னாவுடைய ஒரு பள்ளி இல்லாத நேரத்துல அல்லது சுன்னாவுடைய ஒரு பள்ளி நாம் போற தூரத்துல இல்லாத நேரத்துல நம்ம பக்கத்தில் உள்ள பள்ளியில ஜமாத்தாக தொழுவது கடமை, பிதத்வாதியான இமாமாக இருந்தாலும் சரி. இது ஒரு நாளும் அவர்களுடைய பிதத்தை அங்கீகரிச்சதுக்கு ஆதாரமாக ஆகாது. அதை விளங்கணும். முன்னால செய்யறவருடைய தவறுகளை எல்லாமே அங்கீகரிச்ச லெவலுக்கு வராது. இமாம் மூணாவது சுஜூத் செய்யறாரு, கன்ஃபார்மா பிள்ளைன்னு தெரியும், சுபஹானல்லான்றீங்க. ஏன் சுபஹானல்லா சொன்னீங்க? செய்யாத, இது பிழை, ரசூலாங்க ரெண்டு தான் சுஜூத் செஞ்சுக்கிறாங்கடா சொன்னீங்க, அவர் செஞ்சிட்டாரு. பிழையில் ஃபாலோ பண்ணக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? பிழையில் ஃபாலோ பண்ணக்கூடாது. இவர் சுஜூத் செய்யாம இருக்கலாமா? இல்ல ஹதீஸ் வந்துக்குது எனக்கு. அப்ப ரசூலாங்க பிழையில ஃபாலோ பண்ண சொன்னாங்களா? ஹதீஸ் வந்தா நியாயமாயிருமா? விளங்கிட்டானே. நான் கேட்கிற பிழையில ஃபாலோ பண்ண சொன்னாங்களா? அப்ப அங்கனிக்கு ஒரு விஷயம் என்ன விளங்கணும் என்றால், சில கட்டங்கள் இமாம் ஜமாத்தோடு சம்பந்தப்பட்ட சில கட்டங்களை ரசூலுல்லாஹ் இது அங்கீகரிச்சுக்கிறான். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, தலைவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, யுஸல்லூன லக்கும், உங்களுக்கு அவர்கள் தொழுவிப்பார்கள். முஸ்லிம்ல வர செய்தி, ஃபைன் அசாபு, அவர்கள் சரி செய்தால் ஃபலக்கும் வலஹும், உங்களுக்கும் கூலி உண்டு அவர்களுக்கும் கூலி உண்டு. ஃபைன் அக்தஉ ஃபஅலைஹிம், அவர்கள் பிழை விட்டால் அவங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு பாதிப்பில்லை நாங்க சொல்லலாம், உங்களுக்கு பாதிப்பில்லை. அதனால இந்த அகீதாவில் தான் இஸ்லாமிய அறிஞர்கள் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் உலகத்துல கருத்து முரண்பாடு இருக்கோ தெரியாது, அரபு உலகத்துல, தமிழ் உலகத்துல கருத்து முரண்பாடு கணக்கிலே எடுக்க இயலாது, சரியா? அரபு உலகத்துல கருத்து முரண்பாடை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அன்று தொடக்க இன்று வரைக்கும் இஸ்லாமிய அறிஞர்கள் யாரும் இதுல கருத்து முரண்பாடு என்ன செய்யல, படவே இல்லை, இந்த நான் சொன்ன அடிப்படையில். ஆனா பிதத்வாதியை விரும்புறத, பிதத்வாதியை பள்ளிக்கு போறத, அந்த வேற வேற ரீசன்களை சொல்லி சுன்னத்தான பள்ளி இருக்க, இந்த குர்ஆன் சுன்னா படி நடக்க பள்ளி இருக்க, உள்ள குரோதங்களுக்காக அங்க போகின்றவரை பிதத்தை ஆதரிப்பவர், பிதத்தை விரும்புகின்றவர் தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, தீர்ப்பு சொல்லிக்கிறாங்க. குர்ஆன் வசனத்தை பொறுத்தவரைக்கும் எப்படி வரும் தெரியுமா?
அல்லாவை நிராகரிக்கக்கூடிய, குஃபுர் நடக்கக்கூடிய, மார்க்கத்தை பரிகசிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் அமர வேண்டாம். யாராவது மார்க்கத்தை பரிகசிச்சா அவன் காஃபிர், விளங்கிட்டா? இஸ்லாத்தை விட்டு வெளியே. பிதத் பள்ளி வாயில்கள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியே நம்ம சொல்லலாமா? அவர்களெல்லாம் காபிர் என்று சொல்லுவோமா? மார்க்கத்தை பரிகசிக்கிறேன் என்று சொல்லுவோமா? இந்த தீர்ப்பை கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஏன்? சிறுக்கு செஞ்சா மட்டும்தான் அவங்க குஃபுர் என்று சொல்லுவோம், மார்க்கத்தை பரிகசின்னு சொல்ல மாட்டோம், குஃபுர் செய்யறாங்கன்னு சொல்லுவோம். ஓ, எந்த பள்ளியை சொல்லலாம்? எங்க தேவடகா பள்ளி என்ன செய்யலாம்? சொல்லலாம். கன்ஃபார்மா அங்க சிறுக்கு குஃபுரெல்லாம் தலை விரிச்சு ஆடு, அதை நம்ம விளங்கலாம். அது அல்லாம விதேச பள்ளியெல்லாம் அல்லாவை பரிகசிக்கிறார்கள், அல்லாவை பரிகசிச்சா வெளியே இஸ்லாத்தை விட்டு. அது அந்த மாதிரி நடந்தால் நீங்கள் அவர்கள் வேறு கதையில் போகின்ற வரைக்கும் அங்க பேச வானாண்டாங்க சொல்லுவாங்க. பின்னர் அந்த சபையிலேயே அமர வேண்டாம். பின்னர் அந்த சபையிலே அவர் அப்படி அமர்ந்தால் நீங்களும் அவர்களை போன்றவர்கள். ஃபலா தகுது மஅஹும், அவர்களோட நீங்கள் அமர வேண்டாம். அப்படி நடந்தால் நீங்களும் அவர்களை போன்ற. இது யாரை குறிக்குது? முனாஃபிக்கீன்களை, குஃபுரு, இஸ்திஹ்ஸா, மார்க்கத்தை பரிகசிக்கிறவங்களை குறிக்குது. மார்க்கம் என்று நினைச்சுக்கன்னு மார்க்கத்துக்கு முரணானதை செய்யறவங்களை குறிக்கல. மார்க்கம் நினைச்சுக்கன்னு செய்யறாங்க அவங்க முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவர்கள், வழிகாட்டப்பட வேண்டியவர்கள் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். கடைசியாக பிதத்தண்டா என்ன? நம்ம அங்க பிதத்தை எப்படி விளங்கி வச்சுக்கிறோம் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். அதாவது ஜமாத்து முஸ்லிம் பள்ளியில் போய் தொழுறான். ஜமாத்துல் முஸ்லிம் பள்ளிக்கு தானே பையத்து குரு பள்ளி, அதுல போய் தொழுறான். சுன்னா அடிப்படையில தொழுறாங்கப்பா. அப்ப இதுதான் நம்ம பிதத்துடைய விளக்கம். கூட்டுதுவா கேட்காட்டி சுன்னத்து இல்ல, கூட்டுதுவா கேட்காட்டி நியத்து சொல்லாட்டி சுன்னா. அவன் வந்து மத்தவனை காபிர் என்று சொன்னாலும் சரி, எனக்கு பையத்து செஞ்சா தான் முஸ்லீம் என்று சொன்னாலும் சரி, அவன் என்னது அந்த என்னது அக்கி சரியான அக்கீதால் உள்ளவன். நாங்க என்ன விளங்கி வச்சுக்கிறோம்டா, கூட்டுதுவா நியத்து சொல்றது வயிற்றுல தக்பீர் கட்டினா பிதத். மத்தபடி அவன் பையத்துக்காரன் ஆயிக்கலாம், முஸ்லீம்களை காவிர் என்று சொல்றவன் ஆயிக்கலாம், குர்ஆனுக்கு முரணான ஹதீஸ புகாரி ஹதீஸ்ல தட்டு என்று சொல்றவன் ஆயிக்கலாம். அதெல்லாம் பிதத் இல்லை எங்கட பார்வையில. அதெல்லாம் எங்கட பார்வையில சுன்னா. அது அவங்க வரலாற்றாங்களா இல்லையா? அப்ப சுன்னாதான் விளங்கிட்டா அவங்க. அது எல்லாரும் இல்ல, அப்படியே எல்லா தௌஹீத்வாதிகளும் இல்ல, விளப்பம் உள்ள விளக்கம் உள்ள தௌஹீத்வா நிறைய பேர் இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ். ஆனா அந்த பொதுமக்களுடைய பெரும்பான்மை தன்மை நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் சுன்னத்துக்கு அடையாளம். எது அடையாளம்? இது இருக்கணும். அவர்கள் வந்து கூட்டுதுவா இருக்கப்படாது, நெஞ்சில தக்பீர் கட்டணும், அத்தையாத்துல விரல சிக்கணும், நீ எது சொல்லல, அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத். மத்தபடி பையத் அவரோட தானே, தொழுகையில பிதத் இல்லையே. இதான் பிதத்துக்கு பெரிய பார்வை. பிதஅத்ன்றது அகீதாவோட சம்பந்தப்பட்ட விஷயம். அவன் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு அவனுக்கு தெரியாம மாறு செய்யறான், அதனாலதான் அவனை முஸ்லீம் என்று வச்சுக்கிறோம். தெரியாம மாறு செய்யறான், தெரிஞ்சு மாறு செஞ்சா குஃபுருக்குள்ள போய் திருப்பான் அவன். அப்ப தெரியாம அல்லாஹ் மார்க்கம் நினைச்சுக்கன்னு மாறு செய்யறதால உங்களுக்கு வச்சுக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அகீதாவோட சம்பந்தப்பட்ட விஷயம் அது வந்து இத்திகாத், கல்புல ஷிர்க் ஏதோட இருக்குது. உத்தம் உழுவெடுத்து சுண்ணா முறைப்படியா தொழுகிறான். அவனுக்கு பின்கால ஷிர்க் செஞ்சா பின் தொழக்கூடாதுன்னு சொல்றோம் தானே. ஏன் தொழக்கூடாதுன்னு சொல்றோம்? தொழுகையில வெளிப்படுதா? ஏதாவது தொழுகையில வெளிப்படல, அவன் நம்பிக்கையில குஃபுர் இருக்குது, அவனை பின்னால தொழக்கூடாது. அப்ப இதே தான் விதத்துவாதிர விஷயம்டா. இன்றைக்கு நீங்க விளங்கிக்கங்க, முத்தசிலாக்கள் வந்து தொழுவிச்சாங்கன்னா சரியா தான். ஏன் அவங்கெல்லாம் கபர் வணக்கம் கூடாது, தாயத்து தட்டு தகடு கூடாது, மதுகபியத்து எல்லாம் கிளியர் ஆயிப்பாங்க, அதுலெல்லாம் கிளியர் ஆயிப்பாங்க. ஆனா ஹதீஸ மறுக்கிறதுல, அதுபோல அல்லாஹ்வுடைய சிபத்துக்களை மறுப்பதில், அல்லாஹ்வுடைய தன்மைகளை மறுப்பதில், மறுமை நாள் அல்லாஹ் பார்க்கலாம்னு மறுக்கிறதுல எல்லாம் முந்தி கண்டிருப்பாங்க. அக்லானியத்வாதி இவங்க பித்அத்வாதிகள் இஸ்லாமிய அறிஞர்கள் ஒதுக்கினாங்க. எனவே பித்அத் என்றது ஃபிக்ஹுடைய மசலாக்களை மட்டுமல்ல, அது எனது அமல் ரீதியான பித்அத், அகீதா ரீதியான பித்அத் தான் முதல் பித்அத். அதை நீங்க புரிஞ்சுக்கிறோம். அதனால மார்க்கத்துக்கு முரணாக ஒரு விஷயத்தை சொல்லி மார்க்கம் என்று வாதிட்டு கொண்டிருக்கிறார்களா, அவருக்கு பின்னால நம்ம என்ன செய்யக்கூடாது? சுன்னாவுடைய இமாம் இருந்தால் தொழக்கூடாது. சுன்னாவுடைய இமாம் இல்லாது விட்டால் ஜமாத்து தொழுகை வாஜிப். அவருக்கு பின்காலே நம்ம என்ன செய்யணும்? தொழுதாகணும். அல்லாஹ்வால இது சம்பந்தமாக 1.5 மணித்தியாலங்கள் பிதத்வாதிகளுக்கு பின்னால் தொழலாமாண்டு ஒரு தலைப்புல பேசி வாத பிரதிவாதங்களை சொல்லி விளங்கப்படுத்திக்கிறோம். விரிவாக பார்க்குறேன்டா அதில் பார்க்கலாம்.